இன்றைக்கி கடலைப்பருப்பு வெங்காய பக்கோடா நம்ம செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கடலைப்பருப்பு இந்த கப்பில் 2 கப்பு நான் எடுத்திருக்கேன். அந்த பருப்பை நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி எடுத்து நல்லா பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ கழுவியாச்சு, 2-3 தண்ணி கழுவிட்டு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் இந்த பருப்பு வந்து ஊறட்டும். 1/2 அன் ஹவர் ஊறினதுக்கப்புறமா அதுக்கு ஊறட்டும். அப்புறமா நம்ம மிக்சியில் அரைக்கணும். அந்த தண்ணியை வந்து நம்ம வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் தான் நம்ம அரைக்கணும். அதனால் அந்த பருப்பு தண்ணியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த பருப்பை நம்ம அரைக்கணும். அதுக்கு இந்த வெங்காய பக்கோடாக்கு வேண்டிய ஐட்டமெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு இஞ்சி, அப்புறம் பூண்டு பல் 15 பல், அப்புறம் சோம்பு 1 டீஸ்பூன், வெங்காயம் பெரிய வெங்காயம் 3, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம பருப்பை வந்து ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். அப்போ தான் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம கடலை மாவில் செய்யலை, இது வந்து நம்ம பருப்பை ஊற வச்சு செய்கிறோம். சூடாக செஞ்சு சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் இந்த பக்கோடா சாப்பிட்றதுக்கு. ஈவினிங் டீ கூட சாப்பிடும்போது, காஃபி டீ கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கலாம். இதுலேயே நம்ம சோம்பு, பூண்டு பல் அதெல்லாமே நம்ம சேர்த்து, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அந்த மாவில் வந்து நம்ம பெரிய வெங்காயத்தை நல்லா சீவலில் வச்சு நல்லா சீவிட்டு, அப்புறம் பச்சை மிளகாயை பொடிசாக நறுக்கிட்டு, கொத்தமல்லி கருவேப்பிலாம் பொடிசாக நறுக்கி நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இஞ்சியும் நம்ம கட் பண்ணி அதில் போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துடுறோம். எடுத்துட்டு நம்ம இந்த மாவில் எல்லா மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா இந்த மாவில் வந்து பாருங்கள், அந்த வெங்காயத்தை வந்து நம்ம இப்படி வச்சு நைஸாக நம்ம சீவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக வருது பாருங்கள். இதே மாதிரி நம்ம 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த 3 வெங்காயத்தையும் நம்ம சீவிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம், பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்க ஐட்டமெல்லாம் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம், மாவு கூட சேர்த்துக்கலாம். மாவு கூட சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம்.
அரிசி மாவு 2 டீஸ்பூன் நம்ம சேர்க்குறோம். அப்படி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு அந்த பக்கோடா சாப்பிடும்போது. ரொம்ப சேர்க்கக்கூடாது, ரொம்ப சேர்த்தா அந்த டேஸ்ட் மாறிடும். 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நம்ம அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மாவு கூட. இப்போ நம்ம இந்த பக்கோடா வெங்காய பக்கோடாவுக்கு வேண்டியது எல்லா ஐட்டமும் நம்ம இதில் போட்டாச்சு. எல்லாமே நல்லா இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே சேர்க்கல. தண்ணியே சேர்க்கக்கூடாது, அப்போ தான் அது நல்லா இருக்கும். இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும், சீக்கிரம் ஒரு மாதிரி வதங்கின மாதிரி போயிடும், கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்காது பக்கோடா. இப்போ நம்ம எண்ணெய் வச்சாச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம மாவெல்லாம் பிசைஞ்சு எடுத்துட்டோம் இல்லையா, அதை கையில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெயில் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படி போட்டு விடும்போது நமக்கு அந்த பக்கோடா வந்து நல்லா வெந்து வரும். நம்ம பெருசு பெருசாக போட வேண்டாம், சின்ன சின்னதாக நம்ம அப்படியே போட்டு விட்டோம்னா போதும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு திருப்பி விடணும். திருப்பி விட்டு வேக வைக்கணும். வேக வச்சு பொன் முறுவல் வரும்போது நம்ம அதை எடுக்க போகிறோம். பாருங்க, நல்லா வாசனையாக இருக்குது, கம கமன்னு வாசனையாக இருக்குது. பக்கோடா சூப்பராக வந்திருக்கு, கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா இது ஒரு காஃபி டீ போட்டுட்டு ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் பருப்பு ஊறுறதுக்கு மட்டும்தான் டைம் வேணும். அந்த பருப்பு ஊறுறதுக்குள்ளேயே நம்ம வெங்காயம் மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.